துணைத் தலையங்கம் பிராமண பத்திரிகைகளின் அயோக்கியத்தனம். நம் நாட்டு பிராமண பத்திரிகைகளும் அதன் பிராமண நிரூபர்களும் செய்து வரும் அயோக்கியத்தனங்களைப் பற்றி நமது பத்திரிகையில் கடுகளவு சுத்த ரத்தம் உள்ளவர்களுக்கும் இனி இம்மாதிரி நடக்காமல் இருக்கும்படியும் மானம் வெட்கம் வந்து தீரும்படியும் பல தடவைகளில் எழுதி வந்திருக்கிறோம். அநேக கூட்டங்களிலும் நன்றாய்ப்படும்படி பேசியும் வந்திருக்கிறோம். வேறொரு கூட்டத்தாராயிருந்தால் ஒன்று யோக்கியர்கள் ஆகியிருப்பார்கள் அல்லது தற்கொலையாவது புரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என்ன சொன்னாலும் தங்கள் காரியம் ஆனால் போதும் என்கிற எண்ணத்தின் பேரில் மற்றவர்களை எப்படியாவது ஒழித்து வயிறு வளர்ப்பதற்கு மனுஷ சுபாவத்தையே உதறிவிட்டு மேலும் மேலும் அயோக்கியத்தனமான காரியங்களையே செய்து வருகிறார்கள். இந்த மானமற்ற கூட்டத்தை நமது நாட்டில் இப்படியே வைத்துக்கொண்டு நாம் எப்படி விடுதலையடைய முடியும்? ஸ்ரீமான் ஈ வெ ராமசாமி நாயக்கர் நாகை தொழிலாளர் கூட்டத்தில் பேசியவற்றைப் பற்றி இந்து சுதேசமித்திரன் பத்திரிகைகள் அதன் நிரூபர்கள் எழுதுகிறார்கள் என்று எழுதியிருப்பதானது வேண்டுமென்றே எழுதியிருக்கும் அயோக்கியத்தனமான எழுத்துக்களாகும். நல்ல ஜாதியான்களாயிருந்தால் நாயக்கர் பேசியவற்றை எழுதி அதற்கு தகுந்த மறுப்புகளை எழுதும். அப்படிக்கில்லாமல் பாமர ஜனங்களை ஏமாற்றி பிழைக்கிற ஜாதியானதால் பேசியவைகளையும் விட்டு நடந்த விஷயங்களையும் விட்டு நடக்காததை எழுதி வயிறு வளர்க்க ஆசைப்படுகிறது. அந்த கூட்டத்தின் முடிவில் சங்க உதவி அக்ராசனர் எழுந்து ஸ்ரீமான் நாயக்கரின் அபிப்பிராயந்தான் தனது அபிப்பிராயம் என்றும் இவ்வருஷம் சங்க ஆண்டு விழாவுக்கு ஒரு தொழிலாளரையே அக்ராசனராய் தெரிந்தெடுக்கப் போவதாயும், ஆனால் சங்கத்தில் உள்ள சில அங்கத்தினர் ராஜ்ய விஷயங்களில் பிரவேசித்து சங்க நடவடிக்கையை கெடுக்கிறார்கள் என்றும், உதாரணமாக சங்கத்தின் சார்பாய் ஒரு கதர் டிப்போ வைப்பதை சங்கத்தில் உள்ள சுயராஜ்ய கட்சியைச் சேர்ந்த அங்கத்தினரே கெடுத்தார் என்றும், இன்னும் பலவிதமாய் ராஜ்ய அபிப்பிராயங்களை சங்கத்தில் கொண்டு வந்துவிட்டு சங்கத்தை ஒழுங்காய் நடைபெற முடியாமல் சூழ்ச்சிகள் செய்கிறார்கள் என்றும், ஆதலால்தான் இதில் ஸ்தானம் வைப்பதில் பிரயோஜனமில்லை என்றும் சொல்லி ராஜினாமா கடிதத்தை வாசித்தார். சங்க காரியதரிசியும் இதை ஒட்டியே சில வார்த்தைகள் சொன்னார். பிறகு பலர் கேட்டுக்கொண்டதின் பேரில் அதை திருப்பி வாங்கிக் கொண்டார். இப்படி இருக்க ஸ்ரீமான் நாயக்கர் சொல்லுவதை தான் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் அந்நியர்கள்தான் சங்கத்திற்கு உதவி தலைவராய் இருக்க வேண்டுமென்று சொல்லி அதற்காகவேதான் ராஜினாமா செய்வதாக சொன்னாரென்றும் இந்து சுதேசமித்திரன் பத்திரிகைகள் எழுதியிருக்கின்றன. இது யோக்கியமானதாகுமா? நாம் கடினமான பதம் உபயோகிப்பதாய்ச் சொல்லும் மிருதுவான பதக்காரர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லுவார்கள்?
தொழிலாளர் சங்கத்தில் தொழிலாளி அல்லாதவர்கள் ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்றால் இந்த ஐயர் ஐயங்கார் கூட்டங்களுக்கு இவ்வளவு ஆத்திரம் வந்து இவ்வளவு அல்பத்தனமான காரியம் செய்வானேன்? டாக்டர் வரதராஜுலு நாயுடு அவர்கள் கூட தொழிலாளர் நிர்வாகத்தில் அந்நியர் கூடாது என்பதை ஒப்புக்கொள்ளுகிறார். பாவம், ஏழை தொழிலாளரான வாயில்லா பூச்சிகளை ஏமாற்றி தலைவர்களாக்கி அவர்களின் ஓட்டு வாங்கி பிராமணரல்லாதார் தலையில் கையை வைப்பதற்கு யாராவது விரோதமாயிருந்தால் அவர்களை அடியோடு ஒழிப்பதற்கு இவ்வளவு கொலை பாதகம் செய்ய வேண்டுமா? இதுபோலவே கொஞ்ச நாளைக்கு முன் ஸ்ரீமதி அலர்மேலு மங்கை தாயாரம்மாள் சொன்ன காலத்திலும் இந்த பிராமண புலிகள் சீறி விழுந்தனர். இந்த பிராமண சிகாமணிகளுக்கு தொழிலாளிகளிடம் அன்பு இருக்குமானால் வெளியிலிருந்து செய்யட்டுமே. முனிசிபல் எலெக்ஷனில் யாராவது ஒரு தொழிலாளியை நிறுத்தி ஓட்டு வாங்கிக் கொடுக்கட்டுமே. சட்டசபைக்கு யாரையாவது நிறுத்தி ஓட்டு வாங்கிக் கொடுக்கட்டுமே. ஸ்ரீமான் புர்ரா, பாஷ்யம், மல்லையா, இ எல் ஐயர் ஆகிய இந்த பிராமணர்களுக்காக பணம் செலவு செய்து கவுன்சிலர் ஆக்குகிறவர்கள் ஏன் இந்த தொழிலாளிகளில் ஒன்றிரண்டு ஆள்களுக்கு செய்யக்கூடாது? அதையெல்லாம் விட்டுவிட்டு தொழிலாளிகளுக்கு என்ன வேண்டும் என்பதே தெரியாத சில பொறுப்பற்ற பிராமணர்கள் ஒன்று சேர்ந்து கொள்வதும், நாங்கள்தான் தொழிலாளிகளுக்கு தர்ம கர்த்தா, எங்களுக்கு ஓட்டு கொடுங்கள், உங்களுக்கு சாதித்து விடுகிறோம் என்று அவர்களை ஏமாற்றுவதும், அதற்கேற்றாற்போல் தொழிலாளிகள் கூட்டத்தில் ஏதாவது ஒன்றிரண்டு வாயாடிகளை ஏதேனும் கொடுத்து சுவாதீனம் செய்து கொண்டு அவர்கள் தயவில் உபசார பத்திரம், மாலை, வண்டி சவாரி, ஜேய் முதலியவைகள் அனுபவிப்பதுமான காரியங்களுக்கு மாத்திரம் தொழிலாளிகளின் தலைவர்கள் ஆக வேண்டுமானால் இது எப்படி நடக்கும்? இனியாவது நமது தொழிலாளர் சகோதரர்கள் இந்த பொய்யர்கள், வம்பர்கள், சுயநல புலிகள் ஆகிய கூட்டத்தாருக்கு இடம் கொடுக்காமல் தங்கள் காலிலேயே தாங்கள் நிற்கும்படியான யோக்கியதையை அடைய வேண்டுகிறோம். அதோடு கூடவே இந்த பார்ப்பன பத்திரிகைகளையும் நம்பி மோசம் போகாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்கிறோம். குடிஅரசு துணைத் தலையங்கம், ஜூன் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.